அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். துர்காதேவி 9 திருவுருவங்களாக உருவாகி அவனை வீழ்த்தி வெற்றி பெற்றார். தன் மீது மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கையும் அன்பையும் காப்பாற்றினார். இங்கே அந்த அற்புதமான கதையை பற்றி வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நவராத்திரி திருவிழா என்பது அரக்கன் மகிஷாசுரனின் அட்டூழியங்களில் இருந்து இவ்வுலகை காப்பாற்றிய நாளாக கொண்டாடப்படுகிறது. அன்னை துர்காதேவி அவனை அழித்து வெற்றி கொண்டதை கொண்டாடும் விதமாக இந்த 9 நாள் திருவிழா கொண்டாடப்படுகிறது. இந்த 9 நாளும் அன்னையின் பக்தர்கள் மனமுவந்து விரதம் புரிந்து வழிபாடு செய்வர். மகிஷாசுரன் ஒரு கொடிய அரக்கன். அவனுக்கு மரணம் என்பதே கிடையாது. அவன் இரத்தம் விழும் துளியெல்லாம் மறுபடியும் மறுபடியும் உருவெடுத்தான். அன்னை துர்காதேவி 9 திருவுருவங்களாக உருவாகி அவனை வீழ்த்தி வெற்றி பெற்றார். தன் மீது மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கையையும் அன்பையையும் காப்பாற்றினார். அரக்கர்களின் ராஜாதான் ரம்பன். அவனுக்கு பிரம்மனின் பூர்ண ஆசீர்வாதம் இருந்ததால் எல்லா மக்களையும் தேவர்களையும் அடக்கியாள ஆரம்பித்தான். ஒரு நாள் அவன் அழகான ஒரு பெண்ணை கண்டு காதலில் விழுந்தார். அந்த பெண் ஒரு எருமை உருவம் உடையவள். அவள் மகிஷினி என்ற பெயரை பெற்றாள். ரம்பனும் ஒரு ஆண் எருமையாக மாறி அவளையே மணந்து கொண்டான். ஆனால் அவன் விலங்காக இருக்கும் போதே மற்றொரு எருமை தாக்கி அவன் இறந்து போனான். மகிஷினி தன் கணவர் இறந்த பிறகு தானும் இறந்துவிட வேண்டும் என்ற முடிவை எடுத்தாள். அந்த சமயத்தில் அவள் கர்ப்பமாக வேறு இருந்தாள். நெருப்பில் குதித்து அவளை மாய்த்து கொள்ள முடிவெடுத்தாள். அப்பொழுதுதான் நெருப்பிலிருந்து ஒரு மனிதனின் உடலும் எருமை தலையுடைய அரக்கன் மகிஷாசுரன் என்ற மகனாக எழுந்து வந்தான். அவன் வந்ததும் அரக்கர் குலத்திற்கு தலைமையேற்றினான். மகிஷாசுரன் தன்னுடைய சக்தியை அதிகரிக்க பிரம்மதேவனை நோக்கி 10,000 ஆண்டுகள் கடும் தவம் புரிந்தான். இந்த 10,000 ஆண்டுகளும் உணவு ஏதும் அருந்தாமல் ஒற்றை காலில் நின்றே தவம் செய்து வந்தான். ஒரே இடத்தில் அசையாமல் தவம் புரிய புரிய அவனை சுற்றி ஒரு எறும்பு புற்றே உருவாகி இருந்தது. ஆனால் மகிஷாசுரன் அதை சிறிதளவும் பொருட்படுத்தவில்லை. அவனுடைய கடும் தவத்தை பார்த்து 3 உலகமும் வியந்து இருந்தது. அவனுடைய தவத்தில் மெய்மறந்த பிரம்மதேவர் அவனது முன் தோன்றி அவன் கேட்ட வரத்தை கொடுத்து அருள் புரிந்தார். கடவுள் இவ்வுலக ஆண்கள் இப்படி யாராலும் தன்னை அழிக்க முடியாத ஒரு பயங்கரமான வரத்தை பெற்றுவிட்டான் மகிஷாசுரன்.
அதற்கு பிறகு அவன் ஆட்டம் அதிகமாக ஆரம்பித்தது. அவனுடைய வரத்தை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துவதை தவிர்த்து அழிவுபூர்வமாக பயன்படுத்த தொடங்கினான். மூன்று உலக மக்களையும் அடிமைப்படுத்தி கொடுமைப்படுத்த ஆரம்பித்தான். தேவர்கள், மக்கள் என்று எல்லோரையும் ஈவு இரக்கமின்றி கொன்று துன்புறுத்தி அடிமையாக்கினான். அவனுடைய அட்டகாசம் எல்லை தாண்டி போகலானது. அவனுடைய அட்டகாசத்தை தாங்க முடியாமல் மூன்று உலக மக்களும் தேவர்களும் சிவனிடம் சென்று முறையிட்டனர். மூன்று கடவுளாலும் அழிக்க முடியாத வரத்தை அவன் பெற்று இருந்தான். எனவே மூன்று கடவுள்களும் தங்கள் சக்தியை எல்லாம் சேர்த்து ஒரு பெண்ணை, அதாவது அன்னை பராசக்தி தேவியை உருவாக்கினர். அன்னை சக்தி தேவி சிம்ம வாகனத்தில் கைலாயத்திற்கு ஆகாயம் வழியாக சென்றார். அப்பொழுது அவரின் அழகில் மயங்கிய மகிஷாசுரன் அன்னை சக்தியை மணந்து கொள்ள ஆசைப்பட்டான். அப்பொழுது அவன் தன் பணியாளனை அனுப்பி செய்தியை சக்தி தேவியிடம் தெரிவித்தான். இதான் சரியான நேரம் என்பதை உணர்ந்த சக்தி மகிஷாசுரனை போருக்கு அழைத்தார். போரில் எவர் தன்னை வீழ்த்துகிறாரோ அவர் என்னை மணந்து கொள்ளலாம் என்று கூறி அனுப்பினார். அன்னை சக்திக்கும் மகிஷாசுரனுக்கும் இடையே கடுமையான போர் நடந்தது. அன்னை சக்தி அவனை வீழ்த்த வீழ்த்த அவன் இரத்தம் விழும் இடமெல்லாம் மறுபடியும் மறுபடியும் உயிர்த்தெழுந்தான். உடனே அன்னை சக்தி தன்னுடைய திருவுருவமான மகா காளியை உருவாக்கி அவன் இரத்தம் விழாமல் குடிக்கச் செய்தார். இது மாதிரி 9 திருவுருவங்களை எடுத்து அந்த கொடிய அரக்கனின் உருவங்களை அழித்து கொண்டே வந்தார். இறுதியில் 10ஆம் நாளில் மகிஷாசுரனை அழித்து இவ்வுலக மக்களை காப்பாற்றினார். இந்த 9 நாட்களை நவராத்திரி தினமாக கொண்டாடி 10ஆம் நாள் விஜயதசமியாக கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி என்பது போர் புரிந்த 9 நாள் இரவுகளையும் 10ஆம் நாள் அம்மன் பெற்ற வெற்றியையும் குறிக்கிறது. அன்றிலிருந்து மகிஷாசுரனை வீழ்த்தியதால் சக்தி மகிஷாசுரவர்த்தினி என்று அழைக்கப்பட்டார். ஒவ்வொரு வருடமும் சக்தி தேவியின் பக்தர்கள் நவராத்திரியின் 9 நாளும் விரதமிருந்து அவரின் அருமை பெருமை கதைகளை மனமுவந்து படித்து அவரின் அருளை பெற்று வருகின்றனர். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.